ஆனா அவனை நம்பி ஹீரோயின் தங்க இடம்லாம் அமைச்சு கொடுத்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்களால நிக்கவே முடியல. ரத்த வாந்தி எடுத்து உடனே மயங்கிட அவங்க துணியெல்லாம் எரிச்சு அவங்கள தனிமைப்படுத்திட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ பரவக்கூடிய நோய் வந்திருக்கு. அந்த இடத்துல யாருமே போகக்கூடாது, யாரையும் உள்ள விடவும் கூடாதுங்கிறது அரசரோட உத்தரவு. ஆனா அந்த இடத்துக்கு நான் போயே தீருவேன்னு ஹீரோ போய் எனக்கு இந்த வியாதி வந்தாலும் பரவாயில்ல, நான் உன் கூடவே தான் இருப்பேன், உன்னை காப்பாத்தி இங்க இருந்து நம்ம ஒன்னா வெளியில போவோம் அப்படின்னு எத்தனையோ நாள் அங்கேயே இருந்து ஹீரோயினுக்கு அந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா குணமாக வைக்கிறாரு. சொல்ல போனா இப்போ ஹீரோயினுக்கு நல்லாவே குணமாயிடுச்சு. இதெல்லாம் நடக்கிற அதே சமயம் ஊருக்குள்ள ஹீரோக்கு கல்யாணங்கிற நியூஸ் ஊர் பூரா பரவுது. அதுவும் யாரெல்லாம் அப்ளிகேஷன் வைப்பீங்களோ உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தா நீங்க அப்ளிகேஷன் வைக்கலாம் அப்படின்னு ஊர் பூரா நியூஸ் பரவிட்டு இருக்கா. இங்க அப்ளிகேஷன் வைக்கிறதுல நாவல் ஹீரோயினும் ஒரு ஆளு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் ஒரு விசில் அடிக்க அவளோட விசிலுக்கு அங்க இருக்கிற ஒரு போஸ்டர் பறந்து எங்கேயோ இருக்கிற ஹீரோயினோட முகத்துல போய் விழுகுது. அதை படிச்ச ஹீரோயின் ஹீரோ கிட்ட கூட சொல்லாம காட்ஸ் கண்ணுல படாம அங்கிருந்து ஓடி போன ஹீரோயின் எனக்காக இவ்ளோ பண்ண இவனுக்காக தான் இனிமேல் நான் வாழ போறேன், இந்த கதையில இனிமேல் நான் தான் மெயின் லீடுன்னு ஹீரோயின் தன்னோட அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்காக அங்கிருந்து ஓடுறாங்க போல. அப்படியே இந்த பார்ட் முடியுது. பாய்.